உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
ஈரானுடைய தலைவர் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமீர் அப்துல்லா உட்பட 9 நபர்கள் ஃப்ளைட்டு விபத்துனால உடனடியாக அந்த இடத்துல ஸ்பாட்டில் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இஸ்ரேலுடைய மொசாத் இருந்திருக்கு அப்படிங்கிறதான் இன்றைக்கி தொடர்ந்து சமூக வலைதளங்களில் வைக்கக்கூடிய ஆதாரங்களும் வாதமாகவும் காணப்படுகிறது. ஸோ அது சார்ந்த விஷயங்களை குறித்தும், மற்றொரு பக்கம் ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இன்னைக்கு மீண்டும் நெத்தன்யாவுக்கு பிடிவாரண்ட் கைடி பிடிவாரண்ட்டை கொடுத்ததல்லாமல் கூடுதலாக ஹமாசுடைய தலைவர்களுக்கும் இதே பிடிவாரண்ட்டை கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியும் வந்திருக்கு. ஸோ அந்த செய்தி குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, இப்ராஹிம் ரைசி என்ற மாபெரும் தலைவருடைய இழப்பு என்பது இன்னைக்கு சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஒரு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதன் தொடர்ச்சியாக ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி ஈரானில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் துக்கம் அனுசரிக்கக்கூடிய நாட்கள் என்று அறிவிச்சிருக்கு. இதே மாதிரி லெபனானுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா 3 நாட்கள் லெபனானில் வந்து இந்த துக்கம் அனுசரிக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. சிரியா ஒரு நாள் சொல்லியிருக்குது. அதே மாதிரி பாகிஸ்தான் ஒரு நாள் சொல்லியிருக்குது. அதே மாதிரி இந்தியா ஒரு நாள் சொல்லியிருக்குது. இன்னும் குறிப்பாக பிரிக்ஸ்னா என்ற அந்த கூட்டமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் ஈரானுடைய தலைவர் இப்ராஹிம் ரைசி அவருடைய மரணத்திற்கான துக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாட்டையும் எடுத்திருக்காங்கன்னு பார்க்க முடியுது. மறுபக்கம் யூஎன் என்று சொல்லக்கூடிய ஐநா சபையில் நேற்றைய தினம் சில நிமிடங்கள் இப்ராஹிம் ரைசி அவர்களுக்காக நினைவேந்தல் நினைக்கக்கூடிய அந்த ஒரு மௌன அஞ்சலி என்பது செலுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இதை தொடர்ந்து ஈரானுடைய அரசு இன்னைக்கு சொல்லியிருக்கு, எந்த விதத்திலும் ஈரானுடைய பணி தொய்வாகலை, தலைவர்கள் இறந்துட்டாங்க, ஈரானுடைய அரசு கவிழ்ந்துருச்சு அப்படின்லாம் கிடையாது. ஈரானுடைய அரசு முன்பு எப்படி செயல்பட்டதோ அதே போல தான் இன்னைக்கும் எந்த வித தங்குதடையும் இல்லாமல் செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. மேலும் இனி அடுத்த ஜனாதிபதி யார் என்ற ஒரு கேள்வி எல்லா மக்கள் மத்தியில் எழுந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்ராஹிம் ரைசி இறந்துட்டாரு. ஸோ ஒரு ஜனாதிபதியாக இருந்து செய்யக்கூடிய கடமைகள் ஸ்தம்பித்து நிற்கக்கூடாது அப்படிங்கிறனால அடுத்த ஜனாதிபதி யார் என்ற கேள்வி எழக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய முக்தார் முகமது என்ற நபர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. கூடிய விரைவில் அந்த பொறுப்புக்கு, ஜனாதிபதி பொறுப்புக்கு முக்தார் முகமது அவங்க வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் ஈரானுடைய சட்டத்தை முழுமையாக படிச்சிருக்கக்கூடிய சமயத்தில் தெரியும், ஈரானுடைய சட்டத்தின் அடிப்படையில் இப்படி ஒருத்தர் பதவி ஏற்று இடைக்காலத்தில் மரணிச்சார் அப்படின்னா, இல்லை பதவி விலகிட்டார் அப்படின்னா உடனடியாக மற்றொரு நபர் பதவிக்கு வரணும். ஆனால் வந்தால் அவருக்கு கிட்டத்தட்ட 50 நாட்கள் தான் அந்த பவர் இருக்கும். இந்த 50 நாட்களுக்குள்ளே உடனடியாக ஜனாதிபதி தேர்தல் வைத்து ஒரு புதிய நபரை தேர்வு செய்ய வேண்டும் அல்லது அமர்த்த வேண்டும். இதுதான் வந்து ஈரானுடைய சட்டத்துடைய ரூலாக இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் முகமது முக்தார் என்ற நபர் வந்து துணை ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். ஸோ அவருக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வரக்கூடிய 50 நாட்களில் இவர் தான் வந்து ஈரானை வந்து ஆட்சி செய்வார். அந்த 50 நாளில் மீண்டும் எலெக்ஷன் வச்சு அடுத்த ஜனாதிபதி யாருன்னு தேர்வு செய்வாங்க. மறுபக்கம் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமீர் அப்துல்லாவுடைய இழப்பு என்பது பெரிய இழப்பு. சொல்லப்போனால் கரெக்டாக 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன் அவருக்கு பர்த்டே, பிறந்த நாள். ஸோ அந்த பிறந்த நாள் அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா, தனது பிள்ளைங்க ரெண்டு சின்ன சின்ன பசங்க, கிட்டத்தட்ட ஒரு 15 வயது பசங்க அவருடைய சாயலில் இருக்கிறாங்க. அவங்க கூட நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார். சரியா 2 நாளைக்கு முன்னாடி அவருடைய பிறந்த நாள். ஸோ எவ்வளோ பெரிய சோகம், அவங்க குடும்பத்தை யோசிச்சு பாருங்களேன். அவர் எவ்வளோ ஆரோக்கியத்தோடு இருந்தார், வயசும் கம்மி, கிட்டத்தட்ட ஒரு 40 வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு சொல்லப்போனால் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடைய அந்த வரலாற்றில் பதவியிலேயே அமீர் அப்துல்லாவை போல திறமையான நபர் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வெளியுறவுத்துறை கொள்கையில் நல்ல முறையில் இருந்திருக்கிறாரு. ஈரானுடைய வளர்ச்சி, குறிப்பாக சமூக நல்லிணக்கம் என்ற விஷயத்தில் சரியாக செயல்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இவருடைய இழப்பு என்பது இன்னைக்கு பாரி இழப்பாக காணப்படுது. ஸோ இவருடைய இடத்திற்கு யாரை கொண்டு வரலான்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் அலி பகேரி கனி என்று சொல்லக்கூடிய நபர் தான் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறார். ஸோ இவர் கூட இன்னைக்கு சொல்லியிருந்தார், நிச்சயமாக இந்த துக்க அனுசரிப்பு என்பது அந்த 5 நாள் வந்து நிகழ்படும், ஆனால் அரசு இயந்திரம் என்பது எங்கேயும் தொய்வடையலைன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ சொல்லப்போனால் அமீர் அப்துல்லாவுடைய ஒரு உறவினராகவும் இவர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத வரக்கூடிய செய்தியாக இருக்குது. ஸோ அடுத்த கட்ட தலைவராக, வெளியுறவுத்துறை அமைச்சராக இந்த இராணுவ தலைவராக இருக்கக்கூடிய பகேரி என்று சொல்லக்கூடிய இந்த நபர் வந்து பதவிக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லப்படுகிறது. ஸோ மேலும் கூடுதலாக இந்த ஃப்ளைட் கிராஷ், இந்த விமான விபத்து இருக்குல்ல, இந்த விபத்தில் என்ன கூடுதல் அழுத்தம் திருத்தமாக சொல்லப்படுதுன்னா, இந்த விமானம் 1960களில் கண்டுபிடிக்கப்பட்டது, பழமையான விமானம். ஸோ அதோடைய பழுது என்பது அதிகமாக இருந்திருக்கு தொடர்ந்து. ஆனால் ஈரான் இதை வந்து செயல்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வருது. ஆனால் இந்த விமானத்துடைய மேனுஃபேக்சர் பார்த்தீங்கன்னா இத்தாலியில் நடந்திருக்கு. மாடல் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய மாடலாக காணப்படுது. பெல் 212 என்று சொல்லப்படும், 212 அல்லது 216 என்று சொல்லப்படும். ஸோ இத்தகைய விமானத்தில் தான் இவ்வளவு ஆண்டு காலமாக இப்ராஹிம் ரைசி முக்கியமான தலைவர்கள்லாம் பயணிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு குற்றச்சாட்டாக இருந்தால் கூட, மீடியா அதை தான் ஃபோக்கஸ் பண்ணால் கூட விஷயங்கள் வேறு மாதிரியும் இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் கூடுதலாக இந்த சர்ச் பண்ணி இந்த விமானம் இங்கே தான் அடி உடஞ்சி விழுந்துருச்சு, இங்கே தான் இப்ராஹிம் ரைசி மற்றும் தலைவர்களாக இறந்தாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கக்கூடிய அந்த படையில் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈரான் தான் முன்னணியில் இருந்திருக்கு. ஈரானுடைய ஆளில்லா விமானங்கள் தான் இந்த இடத்தை அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிருக்கு. பல நபர்கள் உதவி செஞ்சாங்க, ஆனால் ஈரானுடைய ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள் தான் இந்த இடத்தை கண்டுபிடிச்சிருக்கு அப்படிங்கிறதான் பின்னால் வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. ஸோ இதில் குறிப்பாக ஒன்றுன்னு சொன்னால், இந்த 9 நபர்களுடைய உடல்கள் சரியாக கண்டுபிடிக்க முடியல, அடையாளம் தெரியல. சில ஆடைகளை வைத்தும் சில விஷயங்களை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியுது தவிர, குறிப்பாக அமீர் அப்துல்லாவுடைய அந்த ஆடை வடிவமைப்பு மற்றும் கூடிய நபர்களுடைய அடையாளங்கள் தெரியாத அளவுக்கு என்பது உடல் என்பது சிதைக்கப்பட்டிருக்கு.
அடிபட்டிருக்கு அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. ஸோ அல்லாஹ் அவருக்கு வந்து ஒரு கபரை விசாலப்படுத்தி கொடுக்கணும், அவர் நிம்மதியான முறையில் உறங்கணும். ஏன்னா அவருக்கு இறைவன் வாக்களித்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் உயர்ந்த சோனத்தை கொடுப்பான். ஸோ ஒரு முஸ்லீமுக்கு மரணம் என்பது முடிவு கிடையாது. பழனி பாபா சொல்கிற மாதிரி தான், death is not end, that is the beginning. மரணம் என்பது ஒரு முஸ்லீமுக்கு, ஒரு மொமினுக்கு முடிவு கிடையாது, அதுதான் உண்மையான வாழ்க்கையுடைய ஆரம்பம். சொல்லப்போனால் ஒரு துளி அளவான வாழ்க்கை என்று வச்சுட்டிங்கன்னா பெரும் கடலான ஒரு வாழ்க்கை தான் மறுமையுடைய வாழ்க்கை. ஸோ அதை நோக்கி தான் இன்றைக்கி அமீர் அப்துல்லாவாகட்டும், அதே மாதிரி இப்ராஹிம் ரைசி போன்ற தலைவர்கள், இதுக்கு முன்னாடி பல நபர்கள் இறந்த தலைவர்கள் எல்லாமே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த வரிசையில் இவர்களுக்கும் இறைவன் உயர்ந்த சோனத்தை கொடுக்க வேண்டும். நிச்சயமாக அவர்கள் அதையே விரும்பியிருப்பார்கள் என்ற ஒரு எண்ணமும் நமக்குள்ளே எழுந்து கொண்டு தான் இருக்கு. மறுபக்கம் மொசாதுடைய செயல்பாடு. மொசாது சரியா இந்த விமான விபத்து நடக்கிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி மொசாது இஸ்ரேலுடைய இராணுவ படைக்கு ஒரு செய்தியை எக்ஸ்தலத்தின் வழியாக பகிர்ந்ததான ஒரு செய்தி கிடைக்குது. அதில் என்ன சொல்லுதுன்னா, உங்கள் கையில் அடுத்து யார் யாரை கொல்லணும்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டியல் உங்கள் கையில் கொடுக்கப்படுகிறது. ஸோ இதுதான் உங்களுக்கு அடுத்த டார்கெட்டுன்னு சொல்லிட்டு மொசாது உளவு செய்திகளை எடுத்து இஸ்ரேலுடைய படைக்கு, இராணுவ படைக்கு கொடுத்ததான அந்த செய்தி என்பது இன்னைக்கு காட்டுத்தீயா பரவிட்டு இருக்கு. மற்றொரு விஷயம் என்னன்னா, இந்த விபத்துக்குள்ளான சில மணி நேரங்கள்லேயே உலகத்திற்கு தெரிவதற்கு முன்னாடியே இஸ்ரேலுடைய எக்ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு கணக்குகளில் இந்த செய்தி என்பது பகிரப்பட்டிருக்கு. ஸோ இது எப்படி நடந்துச்சு? மேலும் இவங்களுடைய இறப்பு, இப்ராஹிம் ரைசி போன்ற அமீர் அப்துல்லா போன்ற தலைவருடைய இறப்பு என்பது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில சங்கிகளுக்கும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சங்கிகளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறாங்கன்னா அவங்களுடைய மனநிலை எதுவும் எதிர்பார்த்து இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அழுத்தம் திருத்தமாக வைக்கப்படுகிறது. இதோட ஆழமான குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, அஜர்பைஜான் மேலேயே வைக்கப்படுகிறது. அஜர்பைஜானை பற்றி உங்களுக்கு தெரியும். 1969க்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஈரானோட பெரிய உறவுல கிடையாது. ஈரான் மேலே பல்வேறு பொருளாதார தடை அமெரிக்கா போட்டுச்சு. ஸோ அதனாலே கொஞ்சம் டவுன் ஆனாங்க. அசர்பைஜானுக்கும் ஈரானுக்குமான உறவு என்பது கொஞ்சம் விரிசலாக தான் இருந்துச்சு. ஸோ இருந்த போதும் ஒரு சமரச உடன்படிக்கையில் அஜர்பைஜான் மற்றும் ஈரான் இணைந்து ஒரு அணையை கட்டினாங்க. அந்த அணையுடைய திறப்பு நிகழ்வுக்கு தான் என்ன பண்றாரு இப்ராஹிம் ரைசி, அமீர் அப்துல்லா போன்ற தலைவர்கள் அங்கே போயிட்டு முடிச்சுட்டு தான் அந்த இடத்துல இருந்து ரிட்டர்ன் ஆகுறாங்க. ஸோ இந்த இடத்துல அஜர்பைஜானே உளவு செய்தியை கொடுத்து கொல்ல வச்சிருச்சோங்கிற ஒரு ஐயங்கள் எழுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அஜர்பைஜானுக்கு போன ஒரு நபர் 3 நாள்ல இறந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு நாட்டுடைய தலைவர் இறந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி வருது. என்ன நாட்டுடைய தலைவர்னு கேட்டீங்கன்னா, ஸ்லோவாக்கியா என்று சொல்ல நாட்டுடைய தலைவர் பிகே என்று சொல்லக்கூடிய நபர். இவர் வந்து அஜர்பைஜானுக்கு விசிட் பண்ணி 3 நாள்ல சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ அதே போல தான் அஜர்பைஜானுக்கு போயிட்டு வந்த நாளே இவர் வந்து தாக்கப்பட்டாரா? அஜர்பைஜான் உளவு செய்தியை வந்து மொசாதுக்கு அல்லது இஸ்ரேலுக்கு கொடுத்துச்சா? ஏன்னா அஜர்பைஜான் அமெரிக்கா இஸ்ரேலுடைய டைப்பில் சில இடங்களில் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்களை ஆராயக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக மொசாது மேலேயும் இஸ்ரேல் மேலேயும் சந்தேகங்கள் வலுத்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய அரசு என்ன சொல்லிருச்சுன்னா, இதுக்கும் எங்களுக்கு துளியளவு சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீட்டாக ஒதுங்கிருச்சு. ஸோ மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டோடு இன்னைக்கு இஸ்ரேல் சுற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு விரைவாக நான் சொன்ன மாதிரி அந்த இராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய அந்த பகேரி என்று சொல்லக்கூடிய நபர் சொல்றாரு, உடனடியாக விசாரணை கமிஷன் அமைச்சிட்டோம், கூடிய விரைவில் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. உண்மை என்ன நாங்கள் கண்டுபிடிக்காம விடமாட்டோம்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அதே போல் ரஷ்ய தலைவர் புட்டினும் இந்த விஷயத்தில் உண்மையை வெளிக்கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. ஸோ விசாரணை என்பது துவங்கப்பட்டாச்சு. விசாரணை என்பது நீண்ட நெடிய நாட்கள் வந்து நிச்சயமாக விசாரிக்கப்படக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்குது. ஒருவேளை இஸ்ரேல் பண்ணிருச்சு நிரூபிக்கப்பட்டால் மத்திய கிழக்கில் புவிசார் அரசியலில் மிகப்பெரிய தாக்கங்களும் மாற்றங்களும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நடைபெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அடுத்து இன்னைக்கு மீண்டும் ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய கரீம் கான் மீண்டும் ஒரு தீர்ப்பை அழுத்தம் திருத்தமாக வச்சிருக்கிறார். என்ன தீர்ப்புன்னு கேட்டிங்கன்னா, இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி பெஞ்சமின் நெத்தன்யாகு, கேலண்ட் இன்னும் சில தலைவர்கள், 3 தலைவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற பிடிவாரண்டை கொடுத்தோம். ஸோ அதற்கு எதிராக அழுத்தங்கள் என்பது எங்கள் பக்கம் வைக்கப்பட்டுச்சு. அதை தாண்டி சில விஷயங்களும் எங்கள்கிட்ட கோரிக்கையாக வைக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த அடிப்படையில் மீண்டும் இந்த ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மீண்டும் ஒரு கைதி பிடிவாரண்டை கொடுக்குது. இந்த முறை கேலண்ட், நெத்தன்யாகு உட்பட ஹமாஸை சார்ந்த முக்கிய தலைவர்களும் கைது செய்யப்படணும், இவங்கள் வார் கிரிமினல் வேலைகளை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு யஹியா சின்வருடைய பேரை சொல்லியிருக்குது. அதே மாதிரி அரசியல் பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியா, முகமது தையிஃப், இந்த 3 பேரையும் சேர்த்துருக்கு. ஸோ இங்கே தான் ஹமாஸுக்கு கோபம் வந்திருக்கு. ஹமாஸ் உடனடியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுது, எப்படி எங்களை நீங்கள் குற்றவாளி ஆக்கலாம்? ஏன்னா இன்னைக்கு ஜெனீவாவுடைய அக்கார்டு ஆர்டிக்கல் பொறுத்த வரைக்கும் ஆர்டிக்கல் 51 என்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இத்தகைய அநீதி இழைக்கக்கூடிய சமயத்தில் திருப்பி அழிப்பதற்கு, தாக்குவதற்கு, தற்காப்புக்கு உரிமை இருக்குது. அதில் யாரு செஞ்சாலும் அவங்கள நீங்கள் குற்றவாளியாக மாற்றுவது சட்டப்படி தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லிட்டு ரோமுடைய சில சட்டங்கள், ரோம் 25, 27, 28 இந்த ஆர்டிகல் அடிப்படையிலையும் எதிர்த்தாக்குதலை வந்து நடத்தலாம், ஒரு நாடு பாதிக்கக்கூடிய சமயத்தில் எதிர்த்தாக்குதலை நடத்தலாம் அப்படிங்கிறதா சட்டங்கள் ரூலாக காணப்படுது. ஆனால் நாங்கள் பாதிக்கப்பட்ட எங்கள் மேலே வழக்கு போடுவது, பிடிப்பது என்று சொல்வது நியாயமா அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்வியை நீ ஹமாஸ் அழுத்தம் திருத்தமாக வச்சு ஐசிசியை வந்து எந்த விதத்துலையும் இஸ்ரேல் வந்து டாமினேட் பண்ணி உள்ளே நுழைஞ்சு இந்த கேமை மாற்றிடக்கூடாது. நீங்கள் நினைக்கிறது என்னன்னா இரண்டு பக்கமே தவறு இருக்குது, இரண்டு பக்கமே தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அப்படி கிடையாது, பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த ஹமாஸ் இன்னைக்கு வந்து தீர்க்கமாக முன் வச்சிருக்கு. இந்த செய்தி கிடைச்ச பின்னாடி இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைச்சராக இருக்கக்கூடிய பென்கியூர் என்ன சொல்றாருன்னா, மீண்டும் ஒரு கேடுகட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய எச் ராஜா என்ன ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார், அது போல நீ ஆன்டி இண்டியன், இந்தியாவை பற்றி பேசுற, நீ ஆன்டி இண்டியன் சொல்லிட்டு விமர்சிக்கக்கூடிய அந்த கிறுக்குத்தனமான புத்தி என்பது இன்னைக்கு அந்த பென்கியூருக்குள்ளே இருக்கு. பென்கியூர் என்ன சொல்றாருன்னா, ஐசிசி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வந்து யூதர்களுக்கு எதிராக செயல்படுகிறது, யூத விரோத சட்டங்களை இயற்றுகிறது, யூத விரோத அமைப்பு தான் இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் சொல்லிட்டு இன்னைக்கு குற்றவியல் நீதிமன்றத்தின் மேலேயும் பழியும் ஒரு குற்றச்சாட்டையும் பென்கியூர் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதி வச்சுட்டு இருக்கிறான். மறுபக்கம் இந்த இஸ்ரேலுடைய அமைச்சர்கள்லாம் பீதியில் இருக்கிறாங்க, ஒருவேளை நம்ம கைது செய்யப்பட்டால் நம்மளுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தடுமாற்றத்திலே இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இன்னைக்கு ஐசிசியுடைய இந்த உத்தரவின் அடிப்படையில் விசாரணையும் மற்றும் இது கைதி பிடி வாரண்ட் என்ற விஷயங்கள் எல்லாமே போய்கொண்டிருக்கிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.